இருக்கேன். அந்த கக்கூஸ் கதவுக்கு ஒரு தாப்பால் போடக்கூடாதா?
அது என்ன பெரிய கஜானா கதவா தாப்பா போடுறதுக்கு? உனக்கு இஷ்டம் இருந்தா இரு, இல்லைன்னா ஓடிடு.
டிராமா புக் பண்ண வரவங்களுக்கு எல்லாம் ஏன் கக்கூஸ் எல்லாம் காட்டுறீங்க?
டிராமா புக் பண்ண வர்றவங்களுக்கு கக்கூசுக்கு வராதா? அவன் டிராமா புக் பண்ண வரல, இங்க தங்க வந்திருக்கான்.
தங்கவா?
ஆமா,
ஏன் தேவையில்லாதவங்களை எல்லாம் இங்க தங்க வைக்கிறீங்க?
தேவையில்லாத நீயே இங்க தங்கிக்கிட்டு இருக்கிறிய, ஒன்னு இங்க இருந்து விரட்டுறதுக்காகத்தான்.
ஓஹோ, இந்த ஆளா?
ஆமா,
ஐயோ, இவன் திருட, போர்க்கி, பிக் பாக்கெட்.
என்னது
இல்லைங்க, அது வேற யாரோ பார்த்துட்டு நான்
ஏய் பேசாத, முதல்ல இந்த இடத்த விட்டு வெளிய போ.
அது அவரு சொல்லட்டும்.
அவன் சொன்னதா வெளிய போவியா?
ஆமா
பாப்போம், நானே உன்னை வெளியே துரத்துறேன் பாரு.
என்னது
சார், உங்க ஒய்ஃபு இல்ல உங்க சிஸ்டர்.
எது ஒய்ஃபா? சிஸ்டர் அது மண்ணாங்கட்டியாது வாடகைக்கு தங்கிட்டு இருக்காயா?
அவ்வளவுதானே? நான் வேற என்னமோ நினைச்சேன்.
ஆ, செட்டப்னு நினைச்சியா?
ஆமா.
எது?
இல்லைங்க, அப்படிலாம் நான் நினைக்கலீங்க. உங்க அறிவுக்கும் அழகுக்கும் இப்படி ஒரு குரங்கா?
அடாடாடாடாடா, நீ சாமுத்திரிகா லட்சணம் படிச்சவன் போல இருக்கு. உண்மையான என் அழக.
இதெல்லாம் எல்லாமே திருடனதா இருக்கும். போலீஸ் வரதுக்கு முன்னாடி முதல்ல இந்த இடத்த விட்டு காலி பண்ணு. வார்த்தை கூட பேசக்கூடாது.
ஒரு வார்த்தை, அது என்ன வார்த்தை?
நீங்க வாய் மூடுங்க, எங்களுக்குள்ள இருக்க பிரச்சனை இதுல நீங்க தலையிடாதீங்க. யோ, ஏன் இன்னும் இங்க நிக்கிற? எல்லாத்தையும் எடுத்துட்டு போக வேண்டியதானே, போயா.
தம்பிடா, நான் போயிட்டு வரேன்.
போகாத, செல்லு. உன் பேரு என்ன?
நம்பியனா
அது என் பேரு. இந்த வீட்டுக்கு நான் தானே முதலாளி, வாட்ச்மேனா? மரியாதையா அந்த சாமான் எல்லாம் எடுத்து வீட்டுக்குள்ள போடு.
முடியாது.
நான் சொல்றத கேளு. இனிமே இவன் இங்கதான் தங்க போறான்.
இந்த ஆள் ஏன் இங்க தங்கணும்?
சும்மா தங்கல, வாடகை கொடுக்கறான். வாடகை
பொல்லாத வாடகை, அந்த வாடகையை சேர்த்து நானே கொடுத்துடுறேன்.
கிழிஞ்சுது. இந்த ரெண்டு வருஷத்துல வாடகைன்னு பத்து பைசா கொடுத்துருப்பியா நீ?
இத பாருங்க, இந்த ஆள் இங்க தங்கினா நான் இங்க தங்க மாட்டேன்.
சரிப்பா,
போயிடுவேன்,
போயிடு,
நிஜமா போயிடுவேன்,
சத்தியமா போயிடு.
போயிடுவேன். நம்பின
என்ன ஏலம் போடுற போற போறேன்னு உன் சாமான எடுத்துக்கிட்டு போ. என்னது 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 அவன் சாமான எல்லாம் தூக்கிட்டு உள்ள போற?
நான் போகல.
என்ன போகல?
இப்ப நான் போயிட்டா வாடகை கொடுக்காம ஏமாத்திட்டு போயிட்டான்னு ஊர் பூரா சொல்வீங்க நீங்க.
அதனால
பத்து பைசா கூட பாக்கி இல்லாம எல்லாத்தையும் கொடுத்துட்டா இந்த வீட்டை விட்டு போவேன். இது என் மான பிரச்சனை
ஆக இந்த ஜென்மத்துல இந்த வீட்டை விட்டு போறதா இல்ல.
இல்ல. என்ன துரத்துறதுக்காக தானே இந்த ஆளுங்க குடி வச்சிருக்கீங்க.
ஆமா,
சரி, நான் போறேனா இல்ல இந்த ஆள் போறான்னு பாத்துருவோம்.
பெரிய சவால்.